அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது அன்பான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் ராமேந்திரன். முதலில் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்வதற்கே ஒரு சிந்தனையை உருவாக்கிட்டாங்க. சொல்லலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கி விட்டார்கள். அந்த காரணத்தினால தான் இந்த காணொலியுமே இப்போ நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது, இல்லை இந்த நேரலையில் வர வேண்டியதாக இருக்குது. நம்ம யார் உருவாக்குனா, எதுக்காக உருவாக்குனாங்க, ஏன் இவ்வளோ சிக்கல், தமிழர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் பேர் வைக்கிறதுலேருந்து ஒரு நீங்கள் கோயில் திருவிழா கொண்டாடணும்ல இருந்து உங்களுடைய பண்டிகைகள் அனைத்திலையும் குழப்பத்தை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதை நம்ம கண்டுக்கிறாமல் கடந்து போய்கிட்டே இருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்றைய நிகழ்விலிருந்து நான் அப்படியே தொடங்குறேன். நமக்கு இது குறித்த விவாதங்கள், விளக்கங்கள் எல்லாம் தேவைப்படலாம், நிறையா குழப்பம் இருக்கலாம். இல்லை எதையுமே கண்டுக்கிறாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்பொழுது எதன் அடிப்படையில் ஒரு கருத்து உங்களுக்கு ஒத்து போகுதோ அதன் அடிப்படையில் நீங்கள் திருவிழாக்களை அல்லது நிகழ்வுகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லலாம். இது எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு சூழல் நமக்கு ஏன் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்பது தான். இதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதெல்லாம் கடந்து போகிறோம். நீண்ட காலமாக இந்த புவியில் இருக்கக்கூடிய ஒரு உயிரின கூட்டம் அப்படின்ற அடிப்படையில் நம்ம போய்கிட்டே இருந்தால் கூட, நம்ம முன்னோர்களும் கடந்து வந்து கொண்டே இருந்தால் கூட, இன்னும் எவ்வளோ காலம் நம்ம இப்படியே போய்கிட்டே இருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை நம்ம வந்து கேட்டு பார்க்கணும் நிச்சயமாக. ஏன்னா தமிழ் நிலப்பரப்பில் அனைத்து வளங்களும், அதில் மிக முக்கியமாக இப்போ மனித வளத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கிற அளவில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துதான் ஆகணும். நீங்கள் அதை அப்படியே கடந்து போக முடியாது. முன்னாடி இருந்த மாதிரி குறைந்தபட்சம் நீங்கள் உயிரோடும் முழு சிந்தனையோடும் உடல் உழைப்பை கொடுக்குற அளவுக்கு உடல் வலிமையோடுமாவது இருந்த காலகட்டம் இருந்துச்சு. இப்போ அதுவும் போயிடுச்சு, போயிட்டே இருக்கு. அதை கண் கூட தினசரி பார்க்க முடியுது. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த ஒவ்வொரு வாய்ப்புமே எல்லாமே நமக்கு மேலும் மேலும் சிந்தனை உருவாக்கக்கூடிய நிலையாக அமைஞ்சது. ஒரு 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 நாளில் இப்போ இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்வதற்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திக்க வேண்டிய நிலை ஆகினதுக்கு நம்ம வந்து ரொம்ப யோசிக்கணும். அதில் நீண்ட காலமாக அரசியல் அதிகாரத்திலும் பொருளாதார அளவில் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய திராவிட கட்சி சார்ந்து அதன் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு முயற்சிகள், பல்வேறு காரணங்களை சொல்லி இந்த நாளை வந்து புத்தாண்டு நாளை சித்திரை 1க்கும் அதே போல் சிலர் வந்து தை 1க்கும் அப்படின்னு சொல்லி இந்த குழப்பம் ஏற்படுத்தப்பட்டுருச்சு. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னென்னமோ இருக்கும். அதற்கு ஆரியத்தையும் உள்ளே கொண்டு வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதற்கான தெளிவான விளக்கங்களை நான் இன்னொரு காணொலியில் நான் நிச்சயம் சொல்கிறேன். ஆனாலும் நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் கொண்டாடுறீங்களா? கொண்டாடுங்க. தை 1 நம்பி கொண்டாடுறீங்களா? கொண்டாடுங்க. அது திராவிட சிந்தனையினால் வந்ததுன்னா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் உள்ள இந்த பூமிக்குள்ளே வந்த நாள்லேருந்து என்ன உங்களுக்கு அறிவும் அனுபவம் கிடைக்குதோ அதன் அடிப்படையில் அதை கேள்வி கேட்கறது, அதை தேடி கண்டுபிடிக்கிறது, இது அடுத்த கட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கான நேரமும் பொருளாதார சூழலும் உங்களுடைய வாழ்வியல் முறையும் எல்லாமே அமைஞ்சால் தான் அதுவும் சாத்தியம். இல்லைன்னா நடக்கிறது என்னமோ அதில் போய்கிட்டே இருக்க போகிறோம். இப்போ இதில் நம்மளுடைய சிந்தனை ஓட்டத்தையும் அறிவையும் அல்லது சுற்றி நிகழ்வுகளையும் நிகழ்த்தி காட்டுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை மொத்தமாக மாற்றிட முடியும். நீங்கள் யார், என்ன நினைக்கிறீங்க எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு சிறிய உதாரணமாக சொல்லணும்னா, இன்றைக்கி எத்தனை தொலைக்காட்சி ஊடகங்களோ அல்லது பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு புத்தாண்டுக்கான வாழ்த்து செய்திகள் வந்திருக்கும். எந்த அரசியல் கட்சிகளிலிருந்து இன்று உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து செய்திகள் வந்திருக்கு? எந்தெந்த இடங்களில் நீங்கள் பார்க்கும் பொழுது பொதுவெளியில் அவங்க ஒரு சுவரொட்டியோ இல்லை ஏதோ ஒரு பெரிய பதாகை வச்சு வாழ்த்து சொல்லியிருந்தாங்கன்னா எதற்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நாட்காட்டியாக இருக்கட்டும், எதை வேணாலும் எடுத்துக்கங்க, எல்லா இடத்துலையும் ஏன் இத்தனை குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க அப்படின்ற கேள்வியை மட்டும் நீங்கள் கேளுங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது. ஏன்னா உங்களுக்கு கேள்வி தோன்றுச்சுன்னா அதற்கான விடையை விரைவில் நீங்கள் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவீங்க. அல்லது கேள்வியாவது கேட்க துவங்குவீங்க, வெளியே கேட்க துவங்குவீங்க. முதல் உங்களுக்குள்ளே கேட்க துவங்குங்க, அதுக்கப்புறம் வெளியே கேட்க துவங்குவீங்க. இப்போ வெளியே கேட்க துவங்கிய பிறகு நிச்சயமாக யார் யாரெல்லாம் இதற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே வெளிவருவார்கள், நிச்சயமாக வருவாங்க. அது வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் கேட்க துவங்கலை. அதனால் உலகமெல்லாம் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏன் இத்தனை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய பல நூறு ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த அல்லது 1000 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி இவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க, யார் ஏற்படுத்துகிறாங்க, ஏன் ஏற்படுத்துகிறாங்க, அதனால் யாருக்கு லாபம், இந்த கேள்விகள் தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே வரணும். மிக முக்கியமாக இங்கே ஒரு அரசியல் அதிகாரத்துக்குள்ள தமிழ் மக்கள் வந்து சேர்ந்தால் தான் இதுக்கான விடையே கிடைக்க துவங்கும். அது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஒரு மீடியா, எந்த மீடியா எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு என்ன தகவல் போய் சேரணும் சேரக்கூடாதுன்றது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது.
அப்போ இதை கடந்து வந்து மக்கள் ஒரு உண்மையான நிலையில் அவங்க வாழ்வதற்கு ஏதாவது ஒரு ஆரம்ப புள்ளி, ஒரு அடி எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கேள்வியாவது கேட்க துவங்க. அந்த வேண்டுகோள் மட்டும் நான் வச்சுட்டு தொடர்ந்து இது குறித்து பல்வேறு கேள்விகள் நிறைய இருக்குது. நானும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நிறையா இது குறித்து ஆய்வு பண்ணுறவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு தகவலாக சேர்த்து உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காகத்தான் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலே இதில் பணி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். அதற்கான முயற்சியும் விரைவில் நடக்கும். அதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளில் முகநூல் முதற்கொண்டு, நான் சொல்கிறேன், முகநூல் முதற்கொண்டு, முகநூலாக இருக்கட்டும் அல்லது யூடியூப்பாக இருக்கட்டும், கூகுள் ப்ராடக்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் தமிழ் தேசியம்ன்ற வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய தாக்கம் இருக்குன்றது அனுபவபூர்வமாக என்கிட்ட டாக்குமெண்டான இன்ஃபர்மேஷன் இருக்குது. அவங்க என்ன செஞ்சாங்க, நான் அதுக்கு திரும்ப என்ன செஞ்சு அதுக்கு எப்படி அனுமதி வாங்கி வச்சிருக்கேன்றது முதற்கொண்டு தகவல் இருக்குது. அப்போ என்ன நிலவரம் இங்கே இந்த நாட்டில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இதுக்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இடத்துல நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, கேள்வி கேளுங்க. முதல்ல உங்களுக்குள்ளேயே கேளுங்க. இன்றைக்கி எங்கள் அம்மாவங்க அதுக்கு வாழ்த்து செய்தியை கோலத்தில் போட்டாங்க. அவங்ககிட்ட நான் எதுவும் சொல்லலை, இது மாதிரி குழப்பமான நிலைமை இருக்காது எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க அவங்களுடைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த புவியில் வாழ்ந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவங்க போட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு 20 ஆண்டுகளுக்குள்ளே வாழ்ந்த குழந்தைகள், இல்லை 30 ஆண்டுகளுக்குள்ளே வந்தவங்க, அவங்களுடைய நிலை என்ன, அதை யோசித்து பாருங்கள். இனிமேல் வரப்போகிறவங்களுடைய நிலை என்ன? நான் மிக முக்கியமாக இந்த காணொலி நம்ம போடணும், இல்லை ஒரு நேரலையில் வந்து சொல்லணும் கிடையவே கிடையாது. ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஆக்க போகிறோம். மிக முக்கியம் கட்டாயமாக்க போகிறோம். ஒவ்வொரு தளத்துலையும் பார்த்தா எழுதியிருக்காங்க தகவல்கள். அதை வாசித்து பார்க்க பார்க்க இதுக்கு எவ்வளோ பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. நம்ம அது எதுவும் தெரியாமல் நம்ம வேலையை பார்க்குற ஒரு சூழலில் இருக்கோம். அண்ணா பாலா அண்ணா கூட சொல்லுவாங்க, கார்ட்டூனிஸ்ட் பாலா அண்ணா அவங்க கூட இந்த கருத்தியல் யுத்தம் அப்படின்றது வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இந்த சமயத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். கருத்தியல் யுத்தம்ன்றது நம்ம அதில் வந்து கொஞ்சம் கூட களத்தில் இறங்கவே இல்லை. அதுக்கு காரணம் இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம அந்த விஷயங்கள் நம்ம செயல்படும் விதத்திற்கும் அவர்கள் செயல்படும் விதத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்குது. ஆகையால் இந்த நிமிடத்தில் நான் உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது, நீங்களும் கேள்வி கேளுங்க. உங்கள் குழந்தைகள் அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட தேடி கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். விரைவில் நான் வந்து இருக்கக்கூடிய புத்தகங்கள் பற்றியும், அதாவது தமிழ் குறித்த ஆய்வு, அது குறித்த என்ன உண்மையான நிலை, வரலாறு என்ன, இது குறித்து நம்ம பகுதியில் மக்கள், அதாவது தமிழ் மக்கள் ஆய்வு செய்து வச்சிருக்க தகவல்கள் என்னென்ன இருக்குது, அதை வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். அதை சரியாக பயன்படுத்துங்க. இந்த காணொலி வந்து முகநூலில் வந்து 30 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயும் முடிந்தவரை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம இந்த முயற்சியை தொடர்ந்து செய்வோம். ஏன்னா இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது. மிக முக்கியமாக நான் இப்போ நேரலையில் வந்து இதை சொல்கிறதுக்கு அடிப்படையான நோக்கம் என்னென்னா, மனித வளம், இயற்கை வளமும் அழிக்கப்படுது, மனித வளமும் மிகப்பெரிய அளவில் அழித்தொழிக்கப்படுது. நான் தினசரி பல்வேறு பிரச்சனைகளில் ஆளாகக்கூடிய இளைஞர்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள், குடும்பங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிறதுக்கான சூழல் கிடைப்பதனால நான் வேறு வழியே இல்லாமல், ஏன்னா இந்த துறை என்னுடைய துறை கிடையாது, இருந்தாலும் இங்கே வந்து நான் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. ஸோ தயவு கூர்ந்து நீங்கள் கேள்விகளை கேளுங்க. குழந்தைகளையும் கேள்வி கேட்பதற்கு ஊக்குவிங்க. அவங்களோட கேள்விகளை பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலன்னா தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த இளம் வயதில் அவங்க எவ்வளோ தூரம் சரியான அறிவை பெற்றுக்கொள்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் அவங்க முன்னேறி செல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு என்ன தகவல் போகணுன்றதை நிர்ணயிக்கிறதே வேறவங்க, அவங்க கையில் தான் முழுவதுமே எல்லா ஊடகமும் அவங்க கையில் தான் இருக்குது. நான் உதாரணத்துக்கு முகநூல் முதற்கொண்டு சொல்கிறேன். அங்கே ஒரு வார்த்தையை வச்சு நம்ம ஒரு இதை உருவாக்கணும்னு நினச்சா கூட உருவாக்க முடியல. அதே போல் கூகுள் ப்ராடக்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ பின்னணியில் யார் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் வந்து அறிந்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். நிச்சயமாக இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சித்திரை முதல் நாள் நீங்கள் கொண்டாடினால் அதன் எந்த அடிப்படையில் கொண்டாடுறீங்களோ அதே அடிப்படையில் கொண்டாடிட்டே இருங்க. அவங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் தை 1 அப்படின்ற ஒரு மாற்றத்துக்கு வந்து அங்கே கொண்டாடிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் மாற்றங்கள் நிகழ்வதற்கான இப்போ தான் ஆரம்ப புள்ளி போயிட்டுருக்கு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விஷயங்கள் புலப்படும். யார் இதையெல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள், எதற்காக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள், அதெல்லாம் அவங்க பெறக்கூடிய பலன் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் விரைவில் நல்லாவே புலப்படும். அதன் பிறகு நிச்சயமாக ஒரு சரியான வகையில் நீங்கள் வந்து உங்களுடைய கொண்டாட்டங்களை, வாழ்வியலை சீரமைத்து கொண்டு பயணிக்க முடியும். இதில் மிக முக்கியமாக எல்லாருக்கும் இன்னொரு முறை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, மனித வளத்தை அழிக்கக்கூடிய விஷயங்களாக எதையுமே இப்போ நீங்கள் வந்து கையில் எடுக்க வேண்டாம். அது என்ன, அவங்க என்ன பண்ணி உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதை தயவு கூர்ந்து அனைத்து இளைஞர்களும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அனைவருமே வந்து அதிலிருந்து தூரமாக இருங்க. ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்வதற்கு அதுக்கு தனி காணொலிகளை நான் உருவாக்குறேன், அதை பண்ணுறேன். இன்று வந்து இதோட முக்கியமான வேண்டுகோள், கேள்விகளை கேளுங்க. சரியா? ஒவ்வொரு ஊடகத்திலும் ஏன் இது மாற்றப்பட்டிருக்குன்னு கேள்வியை கேளுங்க. நீங்கள் கூட நான் அடிக்கடி என்னோட உடலை உறுதி செய்வோம் அப்படின்ற தகவலில் பார்த்துருப்பீங்க. அதில் என்னோடய பேரே வந்து இருமொழி கலப்பில் எழுதி போட்டிருப்பேன். இது வரைக்கும் என்னுடைய தங்கச்சி பிள்ளைங்களை தவிர வேறு யாரும் ஏன் இப்படி எழுதிருக்கீங்கன்னு கேட்கவே இல்லை. நம்ம ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய சிந்தனை ஓட்டம் அப்படி இருக்குது. இப்போ அந்த இடத்துல நீங்கள் தயவு கூர்ந்து இனிமேல் கேள்விகளை கேளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம், கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க, குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுங்க. 2 நாளும் கூட கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு சரியான நாள் எதுன்னு எல்லோருக்கும் தெளிவாக அறிவிக்க வேண்டிய நேரமும் காலமும் விரைவில் வரும். அன்னைக்கு அறிவிக்கப்படும் பொழுது நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்க. அது வரைக்கும் யார் இந்த குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நேரலையில் மிக முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.